குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
ம் குணசாலின ஸ்திரீ முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்தது. அவ முத்துக்களை எப்ப தெரியுமா மாறுவாங்க? அந்த முத்துக்களை விட விலை மதிப்பு இல்லாம. பதினொன்னு வாசிங்க
அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்துக்கள் குறையாது.
பாருங்க. உங்களுக்கு நீங்க எப்போ குணசாலியா அந்த முத்துக்களை பார்க்கலும் எப்ப தெரியுமா ஆவீங்க? உங்க புருஷன் உங்களை நம்பி இருக்கச்சுல. எப்ப நம்புவாங்க? எப்போ நீங்க வீடெல்லாம் உங்க கஸ்டடியில பாத்துக்கிறீங்களோ, எப்போ நீங்க அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கீங்களோ, ஓகே பரவாயில்ல இவ வீடை பாத்துப்பா, எப்போ அந்த நம்பிக்கை நீங்க கொடுக்கீங்களோ அப்பதானே அவங்க உங்களை நம்புவாங்க. பதினஞ்சு வாசிங்க.
இப்ப நாங்க நம்பாம இருக்கிறதுக்கு நாங்க வேற எதுவுமே பண்ணலையே சிஸ்டர்.
ஐயோ உங்களுக்கு புரிய மாட்டுக்கு. நீங்க வசனம் சொல்றது ஊழியம் பாக்குறது தப்புன்னு சொல்லல. ஆனா அந்த ஊழியம் பக்கம் பண்றதுக்கு நீங்க பேசிக்கா பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ண மாட்டீங்களே.
முதல் கடமை ஆண்டவருக்குள்ள ஊழியம் தானே செய்ய முடியும்.
நீங்க ஃபர்ஸ்ட் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க
இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலை வேலை காரியங்களுக்கு படி அளக்கிறாள்.
பாருங்க.
கேட்டிங்களா கேட்டிங்களா சிஸ்டர்? கேளுங்க.
குணசாலின ஸ்திரியா எப்படி மாறுவீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் இருட்டோட எழும்பி ஆகாரம் பண்ணணும். நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கடமைகளை செய்யணும். ஊழியம் செய்யணும். ஆண்டவர் என்னைக்குமே ஊழியம் செய்யக்கூடாது, நீங்க வீட்டிலே தான் கிடக்கணும் அப்படி சொல்லலையே. நீங்க அதை ஒழுங்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கடமையெல்லாம் முடிச்சுட்டு ஆண்டவருக்கு, ஏன் இப்போ இவங்க பண்றாங்களே அவங்கள வேலை, இப்போ காலையில இருக்கும் வேலை, காலையில வேலையெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலை ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருக்குல்ல.
அப்ப காலையில ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதீங்களா?
அப்படி யாரு சொன்னா? காலையில நீங்க ஜெபம் பண்றது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க இடம் கொடுக்கறது ஆண்டவருக்கு தான் இருக்கணும். ஆனா அதுக்காக அதை மட்டுமே பண்ணிட்டு நான் வேற எதுவும் பண்ண மாட்டேன்னா அது எப்படி? நீங்க அது அதுல இருபத்தி ஏழு வாசிங்க.
நீதிமொழிகளா?
நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணு இருபத்தி ஏழு.
அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள்.
புரியுதா உங்களுக்கு? இப்ப நீங்க ஊழியம் பண்றேன் ஊழியம் பண்றேன் ஊழியம் பண்றேன்ட்டு இந்த வேலையெல்லாம் பாக்குறதுக்கு காரணம் உங்களோட வைராக்கியம், விசுவாசம் அதெல்லாம் இல்ல, உங்களோட சோம்பலின் ஆவி.